ஓம் சக்தி. ஜெய் கணேச, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காரடையான்நோன்பு. உருகாத வெண்ணையும் ஓரடையால் செய்த அடையும் ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டுகிறேன் என்று கணவர் என்றும் நம்மளோடு நிரந்தரமாக தங்குவதற்கான ஒரு நோன்பு தான் காரடையான்நோன்பு. இதில் கணவர் என்றும் நீண்ட ஆயுளோடு நிலைத்திருக்கவும், கணவன் மனைவிக்கு எந்தவித கருத்து வேறுபாடு இல்லாமல் பிரிவில்லாமல் இருக்கவும், பிரிந்த தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேரவும், இப்படி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வருவதற்காக, பிணக்கு இல்லாமல் இணக்கம் வருவதற்கான ஒரு அழகான ஒரு நோன்பு தான் இந்த காரடையான்நோன்பு. இந்த காரடையான்நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருத வருடத்துல மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. சோபகிருத வருட பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பங்குனி ஒன்று வருகின்றது. இந்த காரடையான் நோம்போட சிறப்பே மாசியும் பங்குனியும் கூடுகின்ற நேரம். இதுதான் காரடையான் நோம்போடைய சிறந்த நேரமாக சொல்லப்படுகின்றது. மாசி முடியணும், பங்குனி ஆரம்பிக்கணும், இந்த காலகட்டம் தான் நோன்புக்கான சிறந்த நேரம். அப்படி பார்க்கும்போது மார்ச் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை பங்குனி ஒன்று அன்று கிட்டத்தட்ட திருக்கணிதம் பிரகாரம் பகல் பன்னிரெண்டரை மணிக்கு அந்த மாசமானது பிறக்கின்றது. மாத பிறப்பு. அந்த மாத பிறப்பு அப் எப்படி அப்படின்னா, தமிழருடைய கணக்கின் பிரகாரம் சித்திரை மாதத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில இருப்பார். ஏப்ரல் பதினாலு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அதுதான் தமிழ் வருட பிறப்பு. அப்படி பார்க்கும்போது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பனிரெண்டு ராசிகள் அமையும். மேஷ ராசியில சூரியன் அந்த கடக்கும் நேரம், அந்த சங்கமிக்கின்ற நேரம்தான் சித்திரை மாத பிறப்பு. அடுத்ததாக ரிஷப ராசியில சூரியன் பிரவேசிக்கின்ற அந்த காலம் என்று பார்க்கும்பொழுது அதுதான் வைகாசி. இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் பார்த்து கொண்டே வருகின்ற காலகட்டத்திலே கும்பராசியிலே சூரியன் பயணிக்கின்ற காலம், கும்பராசியிலே சூரியன் அந்த ராசியிலே சஞ்சரிக்கின்ற காலம்தான் மாசி மாதமாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக சூரிய பகவான் மீன ராசியில் பிரவேசிக்கின்ற காலம்தான் பங்குனி. மேஷத்திலிருந்து மீனம் பன்னிரெண்டு ராசி முடிவடைகின்றது. அதே போல சித்திரையிலிருந்து பன்னிரெண்டு பங்குனி முடிவடைகின்ற காலம்.
திருப்பவும் சித்திரை மாதம் மேஷராசியில தொடங்கும். இந்த நேரத்திலே கும்பத்திலிருந்து சூரிய பகவான் மீனத்திற்கு பிரவேசிக்கின்ற காலகட்டம் இருக்கு இல்லையா? அந்த சூரியன் கும்பமும் மீனமும் சங்கமிக்கின்ற காலம். அதே போல மாசினியும் பங்குனியும் கூடுகின்ற காலம்தான் மார்ச் பதினான்காம் தேதி பங்குனி ஒன்று அன்றுக்கு வியாழக்கிழமை பகல் பனிரெண்டரை மணி அளவில் இந்த சூரியனுடைய பிரவேசமானது மீ கும்பராசியிலிருந்து மீனராசியில் சங்கம் பிரவேசிக்கின்றார். இந்த அடிப்படையிலே மாசியும் பங்குனியும் கூடுகின்ற காலம்தான் காரடையான் நோன்பாக சொல்லப்படுகின்றது. இந்த காரடையான் நோன்பு யாரால் உருவாக்கப்பட்டது, இதற்கான ஐதீகம் என்ன என்று பார்க்கும் பொழுது சத்தியவான் சாவித்திரி நோன்பு என்று இந்த சாவித்திரி நோன்பாக இந்த காரடையான் நோன்பு சொல்வார்கள். கணவன் இறந்து விட்டார்கள். இறந்த கணவனை இந்த மனைவியானவள் சாவித்திரியானவள் மீட்டெடுக்கின்ற ஒரு காலம்தான் இந்த பாசி மாசியும் பங்குனியும் கூடுகின்ற காலம். யமதர்ம ராஜா அவர் வந்து தன்னுடைய கணவர் சத்தியவானை எடுத்துக்கொண்டு செல்கின்றார். பரிதவிக்கிறார் சாவித்திரி. அந்த காலகட்டத்திலே எப்பொழுதுமே இந்த காரடையா நோன்புக்கான சிறப்பம்சமே இந்த சத்தியவான் சாவித்திரி நோன்பு இருந்ததன் மூலமாக தான் வெளிப்படுகின்றது. அதற்கு முன்பாக நம்ம பார்ப்போம் கேதார கௌரி விரதம், சம்பத் கௌரி விரதம் அப்படின்னா இந்த கேதாரி கௌரி விரத நோன்பு, சம்பத் கௌரி விரதம் எல்லாமே மாங்கல்யம் நிலைத்து நிற்பதற்காக கணவன் போகத்தோடும் ஆயுள் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும், குடும்ப சேமத்திற்காக நடைபெறுகின்றது. வருடா வருடம் இந்த சாவித்திரியானவர் இந்த நோன்பினை மேற்கொண்டிருக்கின்றார். மாசியிலிருந்து சூரியன் பங்குனி மாதத்திற்கு மீனத்தில் பிரவேசிக்கின்ற காலம். வருடா வருடம் இந்த நோன்பு நோக்கின்ற ஒரு அமைப்பு. திருமணமாகாதவர்கள் இந்த நோன்பினை கடைபிடிக்கின்ற காலகட்டத்தில் நல்ல சுமங்கலி பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்கும். நீடித்த ஆயுளுடன் கூடிய ஒரு கணவன் அமையும். அதே போல சுமங்கலிகள் திருமணமானவர்கள் இந்த நோன்பை கடைபிடிக்கின்ற காலத்தில் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவார்கள். இதுதான் இந்த நோன்பினோட ஐதீகம். அந்த மாதிரி சாவித்திரியானவள் இந்த நோன்பினை மேற்கொள்கின்ற காலம். அந்த நேரம் கணவனை பரிதவித்து கொண்டு தவிக்கின்றார். பத்தினிக்கு எத்தனை ஒரு சக்தி!
அந்த சாவித்திரியினுடைய பதிவிரதைக்கு அந்த கணவன் அந்த ஆத்மாவை எடுத்துக்கொண்டு செல்கின்ற யமதர்ம ராஜாவனுடைய உடலும் அவர் செல்கின்ற பாதையும் தெரிகின்றது. பூமியில் பலகால தூரம் பயணிக்கின்றான் யமதர்ம லோகத்திற்கு. இந்த பதிவிரதை பாருங்க, எப்பேற்பட்ட பதிவிரதை. கணவன் செல்லுகின்ற அந்த அமைப்பு வழியானது, தர்மராஜாவுடைய வழியானது இந்த சாவித்திரிக்கு தெரிகிறது. பின்னாடியே துரத்தி கொண்டு செல்கிறார். என் கணவனை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கன்னு பதிவிரதையோட ஆத்மாவும் அவளும் பின்னாடியே தொடர்கின்றார். இந்த நேரத்துல தான், செல்கின்ற நேரத்துல தான், அந்த மாசியும் பங்குனி கூடுகின்ற நேரம், அந்த வழி காத தூரம் கடக்கின்ற காலகட்டத்துல தான் சத்தியவானுக்காக சாவித்திரி என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. உடல் விட்டு உயிர் பிரிந்து செல்கின்றது. அந்த நேரத்துல இந்த பதிவிரதை என்ன செய்கின்றார்? ஒரு அங்க இருக்கிற ஒரு காட்டிலேயே இருக்கின்ற அந்த ஏழு செடி இலைகளை எல்லாம் படிச்சு அதையே வெற்றலை பாக்கா அதை செய்து அந்த மண்ணையே அடையாக தட்டி நோன்பு இருக்கிறார். தெய்வத்திற்கு அந்த சுமங்கலி, தீர்க்க சுமங்கலியாக இருக்கின்ற நித்திய தேவதையாக இருக்கின்ற பராசக்திக்கு நோன்பு இருக்கிறார் சாவித்திரி. உருகாத வெண்ணையை ஓரடியால் செய்த நோன்பு, ஒரு நாளும் என் கணவன் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று வழிபோக்கா கிடக்கிற அந்த மணலை வைத்து அடை தட்டி அங்கிருக்கிற இலை தழைகளை பூக்களை வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாரையே எப்படி களிமண்ணிலே பிள்ளையாரை செய்து அங்கிருக்க இலைத்தழை பூக்களையே வைத்து கொண்டு அந்த பதிவிரதை அந்த நோம்பினையும் கடைபிடிக்கின்றார். தர்மராஜாவோட உயிர் செல்லுகின்ற அந்த காலகட்டத்திலும் கூட பின்தொடர்ந்தே, ஏனென்றால் மாசினியும் பங்குனியும் கூடுகின்ற நேரம் அது. எப்பேற்பட்ட பதிவிரதை பாருங்க, என்ன ஒரு தன்னம்பிக்கை பாருங்க அந்த சாவித்திரிக்கு. அவ்வாறு அந்த சாவித்திரியானவள் அந்த நோன்பை செய்துவிட்டு திருப்பியும் தன்னை தொடருகிறான்ற உடனே தர்மராஜாவுக்கு பொறுக்க முடியலை. என்னம்மா வேணும், என்னை ஏன் தொடர்ந்து வருகிறார், எப்பேற்பட்ட பதிவிரதையா நீ இருக்க, நீ என்னையே தொடர்ந்து வரைய, இந்த லோகத்துக்குன்னா நீ வரக்கூடாது, நான் உள்ள என்னோட லோகத்துக்கு போகணும், நீ உன்னுடைய பூலோகத்துக்கு திரும்பி வா, போயிடு, அதற்கான காலம் இப்போ இல்லை, நீ வரக்கூடிய காலம் இல்லை, நான் உன் கணவனை எடுத்து செல்கின்ற நேரம் அது, என் தர்மத்தை கெடுக்காதேன்னு சொல்லி தர்மராஜாவே வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கிறான் அந்த பதிவிரதையோட பத்தினியும் பூஜை அமைப்பிலையும். அந்த நேரத்துல விடவே இல்லை, எனக்கு என் கணவன் வேண்டும், கணவன் வேண்டும்னா அம்மா தர்மத்துக்கு மாறான செயல் என்று தர்மராஜா சொல்லும் பொழுது, சரி நீ உனக்கு என்னை தொடர்ந்து வர பதிவிரதையா இருக்க, பராசக்தி நோம்பியும் கடைபிடித்துட்டு வர, நீ என்ன வர வேணுமோ அதை கேளு அப்படின்றாங்க. அப்போ சொல்கிறார், எனக்கு ஒரு மகன் பிறந்து நானும் என் கணவனும் என்னுடைய குழந்தையும் என்னுடைய மாமனார் மாமியாரும் தாய் தந்தை போல் பாவித்து அவர்கள் நூறாண்டு வாழ்கின்ற காலம் வரைக்கும் நானும் என் கணவனும் என் குழந்தையும் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். என்ன ஒரு அற்புதமான வேண்டுதல். இந்த காலத்துலன்னா கணவன் வந்தா போதும், மாமனார் மாமியார் எதற்கு ஒரு தொல்லைன்ற காலகட்டமாக கூட நினைக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மாமனார் மாமியாரை தாய் தந்தையர் போல பாவித்து நாங்கள் அவர்களுக்கு சேவை செய்யணும். என் கணவரோட குழந்தையோட நான் என் பெற்றோரை போல அவர்களை மதித்து சேவை செய்ய வேணும்னு அதற்கான வரம் கேட்கிறாள். உடனே உன்னோட பதிவிரதைக்கும் உன் பக்திக்கும் நான் மெச்சினேன், நீ கேட்ட வரம் தருகிறேன் என்று சொல்லி செல்ல ஆரம்பிக்கிறார். உடனே பின் தொடர்கிறார். என்னம்மா நீ கேட்ட வரத்தை தான் கொடுத்துட்டேனே, எதுக்கு இன்னும் என்ன தர்மராஜா என் பின்னாடியே தொல்லை செய்கிறாய் வந்து அப்படின்னு கேட்குறாரு. வரத்தை கொடுத்துட்டீங்க, ஆனால் அதுக்கு அடுத்தது நான் செய்ய வேண்டிய செயல்பாட்டிற்கு நீங்கள் வந்து என்னுடைய கணவன் உயிரை தர வேண்டுமேன்னா என்னன்னா நீங்கள் என்ன வரம் கொடுத்தீர்கள்? எனக்கு ஒரு மகன் பிறந்து நானும் என் கணவனும் என் மகனும் என் பெற்றோரை போல இருக்கின்ற மாமனார் மாமியாருக்கு நாங்கள் பணிவிடை செய்ய வேணும். என் கணவரை நீங்கள் எடுத்துக்கொண்டு சென்று விட்டால் எனக்கு எப்படி ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும்? என் புத்திரன் பிறந்து சத்புத்திரர்கள் பிறந்த நான் எப்படி என் மாமனார் மாமியாரை போஷிப்பேன்னு கேட்கிறான். அப்போதுதான் அவருக்கு தர்மராஜாக்கு உரைக்கின்றது, ஆஹா நம்மையும் அறியாமல் இந்த வரத்தை தந்து விட்டோமே என்று சொல்லி என்ன செய்வது என்று திகைக்கின்றாள். படைப்பு கடவுள் யாரு? சிவன் பார்வதி தான். மகேஷன். ஜனனமும் மரணமும் அவருக்கு தான் தெரியும். அவர் சக்தியும் சிவனும் சேர்ந்த அம்சத்தை தான் இந்த ஜனனம் மரணம் இடைப்பட்ட காலம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம யாரிடம் சரணடைவது என்று ஈசன் மகேஷனை வேண்டுகின்றார் தர்மராஜா. உடனே ஈஸ்வரனும் பராசக்தி பார்வதியும் உமையம்மையும் காட்சியளிக்கிறார். அப்பதானே காரடையான்நோன்பு வரை செஞ்சிருக்காங்க. சிவன் பார்வதி இணைந்த அந்த நோன்பு இருவரும் காட்சி தருகிறார்கள். தர்மராஜா கொடுத்த வரத்தை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். மீண்டும் சத்தியவானுக்கு உயிர் பிச்சை அளிக்கிறார்கள். தர்மராஜா சிவன் பார்வதியை வணங்குகிறார். தர்மா, உன்னுடைய உன் தர்மத்தை நீ செய்தாய், என் பக்திக்கான வரத்தை நான் உன் மூலமாக கொடுக்கிறேன் என்று சொல்லி சத்தியவானை மீட்டு சாவித்திரியை பூலோகத்துக்கு சுமங்கலியாக அனுப்புகிறார்கள். இதுதான் சத்தியவான் சாவித்திரி நோன்பு. இந்த சத்தியவான் சாவித்திரி அந்த நோன்பு தான் காரடையான்நோன்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த நோன்பாக இருக்கின்றது. காரடையான் நோன்போட மகத்துவமே இந்த சத்தியவான் சாவித்திரி கணவரை தர்மராஜாவிடம் மீட்டெடுத்தது. சிவன் பார்வதி சமேத அந்த அவர்களுக்கு எடுத்த நோன்பின் வரத்தின் காரணமாக கிடைத்த மிகப்பெரிய பேரு. அத்தகைய சிறப்பு பொருந்திய நோன்பு காரடையான்நோன்பு. மாசியிலும் பங்குனியும் சேருகின்ற நேரத்தில் வரும். அந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அந்த பங்குனி ஆரம்பிக்கின்ற நேரத்தில் இந்த நோன்பை செய்வார்கள். அதற்காக தான் சொல்வார்கள், மாசி சரடு பாசி படரும் என்பார்கள். மாசியில தாலி சரடு கட்டி கொண்டால் அதில் பாசி படியிற அளவுக்கு அவர்களுடைய ஆயுள்கள் அந்த மாங்கல்யமானது நிலைத்து நிற்கும் என்பது பழமொழி. அதால் தான் இந்த காரடையான்நோன்பு கொண்டாடப்படுகின்றது. பங்குனி மாதம் சோபகிருது வருடம் மார்ச் பதினான்காம் தேதி மாசியும் பங்குனியும் கூடுகின்ற நா காலம். பங்குனியிலே மாதத்திலே மீன ராசியிலே சூரியன் பிரவேசிக்கின்ற காலம். அன்றைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழரை யமகண்டம், பகல் ஒன்றரை மூணு ராகு காலம். யமகண்டம் ராகு காலம் எதுவுமே கிடையாது. ஏன்னா பன்னெண்டரை மணிக்கு தான் மாதம் பிறக்கிறது. பங்குனி மாதம் சூரியன் மீனத்தில் பிரவேசிக்கின்றார். அதற்கு முன்பாக இந்த பதினொன்னுலேருந்து பன்னெண்டரை மணி இருக்கின்ற காலகட்டம்தான் நோன்புக்கான காலமாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஒரு ஆறு ஆறு பத்துக்கு சூரிய உதயனும் போது பதினொன்னே காலிலிருந்து பன்னிரெண்டு கால் வரைக்கும் சந்திர ஓரை, பதினொன்று பத்துலேருந்து பன்னெண்டு பத்து அன்றைக்கு சூரியனுடைய உதயத்தை பொறுத்து அந்த நேரமானது சந்திரன் ஓரையாக இருக்கின்றது. அது ஒரு பெரிய கொடுப்பனை. குரு பகவானும் சந்திர பகவானும் இருக்கின்ற காலகட்டம். அடுத்ததாக குறிப்பாக வராகி பக்தைகளுக்கான ஒரு வரப்பிரசாதமான ஒரு நாள் என்ன என்று சொன்னால் அன்றைக்கு பஞ்சமி பதிமூணாம் தேதி இரவு ஒன்றரை மணிலிருந்து ஆரம்பித்து திருக்கணித பிரகாரம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை பங்குனி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் பஞ்சமி இருக்கின்றது. பஞ்சமி அம்பிகைக்குரிய காலம். அத்தனை பெண் தெய்வமும் நிறைந்திருக்கின்ற நாள் என்று சொன்னால் பஞ்சமியும் பௌர்ணமியும் தான் ரொம்ப சிறப்பு. பஞ்சமினாலே பெண் தெய்வங்களுக்கான ஒரு பாக்கியமான ஒரு நாள், பெண்களுக்கான பாக்கியமான ஒரு நாள் பஞ்சமி. அதுவும் வராகி பக்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் பஞ்சமி ஒரு சிறப்பு பொருந்திய நாள். அப்பேற்பட்ட சிறந்த நாளாக அந்த பஞ்சமியான இருக்கின்றது. அந்த நேரத்திலே பகல் பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டே காலுக்குள்ள, பதினொன்னே காலேருந்து பன்னிரெண்டே காலுக்குள்ள இந்த காரடையான்நோன்பு நம்ம செயல்படுத்தலாம்.
இந்த காரடையான் நோன்பு அரிசியை வந்து வறுத்து இடித்து பொடி பண்ணி அதற்கப்புறம் அடையாக தட்டி காராமணி, சிகப்பு காராமணி, வெள்ளை காராமணி போன்றவற்றையெல்லாம் கலந்து வெல்லத்தோடு கலந்து சிகப்பு காராமணி கலந்து ஒரு வெள்ளை அடை செய்வாங்க. அதே போல் பச்சை மிளகாய் ம கடுகெல்லாம் தாளித்து வெள்ளை காராமணியோட இணைத்து அவங்க என்ன செய்வாங்க, உப்பு அடை செய்வாங்க. அதற்கு அடுத்ததாக அந்த சுட சுட அந்த அடையோட வெண்ணையும் வைப்பாங்க. ஏன்னா இந்த வெண்ணெய் உருக உருக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும், கர்மாக்களெல்லாம் விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படையில் அந்த நோன்பிற்கான பலகாரம் செய்வார்கள். அன்றைக்கு முழுதுமே அந்த நோன்பு முடிக்கிற வரைக்கும் சுமங்கலிகள் வந்து எதுவுமே எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த கா அந்த வெள்ளடையும் கார அடையும் தெய்வத்திற்கு படைச்சு நோன்பு முடித்த பிறகுதான் அந்த அடையும் வெள்ளடையும் கார அடையும் அந்த வெள்ளம் தான் அவங்களுக்கு அன்றைக்கு பிரசாதமாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். வெத்தலை பாக்கு, மஞ்சள் பழம், மஞ்சக்கிழங்கு, பா களிப்பாக்கு இதெல்லாம் வைத்து பூ பழத்தோட தேங்காயை உடைச்சி அந்த தாம்பூலத்தட்டோட அந்த மஞ்சள் கயிறை, அந்த நோன்பு கயிறை எடுத்து கட்டிக்கணும். இதுதான் காரடைய நோம்போட ஐதீகம். இதில் அன்றைக்கே சிலர் என்ன செய்வாங்க, அந்த நோன்பு கயிற்று கூட தாலி சரடையும் மாற்றி கொள்வார்கள். முதல்லையே நம்ம வந்து அந்த தாலி சரடையை எடுத்து எல்லாம் கோத்து சரியாக வச்சுட்டு தாலி சரடு கோப்பதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு மஞ்சள் கயிறு மஞ்சள் கிழங்கோட கட்டிண்டு முதலையே ராகு கால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து சுப ஓரையில் அந்த தாலி சரடெல்லாம் கோத்து சரியாக வச்சு அந்த பூஜை அறையில் வச்சு அந்த நோன்பு கயிறோட இந்த சா தாலி சரடையும் எடுத்து கட்டிப்பாங்க. இது ஒரு முறை. அந்த நேரம் அமைப்பு சரியில்லை, முன்ன பின்ன இருக்குது. அது அன்னைக்கு நட்சத்திரம் வேற ரொம்ப சிறப்பு, பரணி நட்சத்திரம் வேற. சுக்கிரன் அதிபதி, கலத்திரகாரகன், திருமணக்காரக்குரிய நாள். சில பேர் ஆதிரை பரணி இந்த மாதிரி நாட்கள் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது திங்கக்கிழமை, அதுக்கு முன்னாடி ஒரு திங்கக்கிழமை வருது. பிரதமை மத்தியானம் பதினொன்றரை மணிக்கே முடிஞ்சிடுது. அப்புறம் திதியை ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்தில் ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் திங்கக்கிழமையே தாலிச்சரடை மாற்றிக்கலாம், திதியிலேயே மாற்றிக்கலாம். மாசிச்சரடு பாசி படரும் இல்லையா, மாசி மாதம் அந்த திங்கக்கிழமை ஏன் நம்ம மாற்றிக்கலாம். பதினாலாம் தேதினா அதுக்கு வியாழக்கிழமைனா அதுக்கு மூன்று நாளுக்கு முன்னாடி திங்கக்கிழமையே தாலிச்சரடை மாற்றிண்டு அந்த புது தாலிச்சரடை கட்டிண்டு காரடையான்நோன்பு விரதம் இருந்து அந்த நோன்பு கயிறையும் கட்டிக்கலாம். அவங்களுடைய குடும்ப பாரம்பரிய அடிப்படையில் வருது. அன்னைக்கு வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம் வருது. ரொம்ப அதுவும் ஒரு சிறப்பான ஒரு அம்சம்தான். நல்ல ஒரு நாள். அந்த நட்சத்திரமும் நல்லா இருக்குது அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு. அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு மாசிச்சரடு வாசி படருன்ற தாலிச்சரடை கட்டிண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு நோன்பு கயிறையும் கட்டிண்டு உருகாத வெண்ணையும் ஓரடையார் செய்த நோன்பும் ஒரு நாளும் என் கணவர் என்னை பிரியாது இருக்க வேண்டுகிறேன் என்று சொல்லி சம்பத் கௌரியாக இருக்கின்ற கேதார கௌரி விரதத்தை போன்று சிவன் பார்வதியாக அர்த்தநாரீஸ்வரராக இருக்கின்ற நித்திய சுமங்கலியாக இருக்கின்ற அந்த பராசக்தியை நினைத்து அந்த பத்தினி தெய்வமாகிய சாவித்திரியை நினைத்து நம்ம நோன்பு கொண்டாட கொண்டாட நம்ம கணவருக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் வரும். வீட்டில் உள்ள அந்த மருமகளுக்கு, வீட்டில் வாழ வந்த மகளுக்கெல்லாம் கூட அந்த நோன்பை எடுத்து கொடுக்கலாம். அந்த நோன்பை கடைபிடிக்கலாம். அன்றைக்கு முழுவதும் சைவ உபாச உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்றைக்கு முழுவதும் வீட்டில் சைவமாக இருக்கணும். பெரும்பாலும் இந்த முறை அதிசயம் அழகாக பகலில் வந்துடுது. சில நேரம் இரவு பதினொன்றரை மணிக்குன்னா நோன்பு இருக்கும். அந்த நேரத்தில் கூட நோன்பை கடைபிடிப்பாங்க. இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் கூட அந் சூரியன் பங்குனியில் பிரவேசிக்கின்ற, மீனராசி பிரவேசிக்கின்ற அந்த பங்குனி மாதம் தொடர்கின்ற காலம் வரைக்கும் கூட காத்திருந்து சுமங்கலிகள் எல்லாம் இந்த நோன்பை கடைபிடிப்பார்கள். இன்றைக்கு சோபகிருத வருடம் வியாழக்கிழமை அன்றைக்கு பகலில் தான் வருது. மாசியும் பங்குனியும் கூடுகின்ற நேரம் பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டரை மணிக்குள்ளே, பதினொன்னே கால்லேருந்து பன்னிரெண்டு கால் சந்திர ஓரையில் நீங்கள் திவ்யமாக இந்த காரடியார் நோன்பை கடைபிடித்து எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே என்று சொல்லிக்கொண்டு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நித்திய கௌரியாக நித்திய சுமங்கலியாக இருக்கின்ற பராசக்தி ஆதிபராசக்தி அன்னை மகமாயை நினைத்து, குலதெய்வத்தை நினைத்து, சாவித்திரியாகிய பத்தினி தெய்வத்தை நினைத்து பஞ்சமியிலே வராகி அம்மாவுடைய பாதத்தை தொழுது நாம் காரடைய நோன்பை கொண்டாடி வீட்டில் உள்ள ஆண் மக்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க, வீட்டில் உள்ள அத்தனை சுமங்கலியும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க எல்லாம் வல்ல பராசக்தி அம்சமாக திகழ்கின்ற பஞ்சமி நாயகி வராகி அம்மாவை நினைத்து தொழுது நோம்பினை கடைபிடித்து சகல பேறுகளை பெறுவோமாக. ஓம் சக்தி. ஜெய் வராகி.